Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று ஆய்வாளர் உங்கள் விருப்பமான umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
நம்ம jeeva Today தொடக்கத்தில் நீங்கள் கொடுத்த பேட்டியில் நம்ம நிறைய ஹிஸ்ட்ரி பேசியிருக்கோம். நீங்கள் அந்த நம்ம தமிழர் தொன்மை குறித்து எழுதின புத்தகம், நீங்கள் மீடியாவில் இருக்கும்போது போய் அங்கே ஆய்வு செஞ்சதை பற்றிலாம் நம்ம பேசணும். உங்க நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிருக்கும். கம்போடியா போது அங்கே போய் தமிழர்களுடைய எழுத்து வடிவங்கள், இங்கே இருக்கக்கூடிய நகரத்தாருக்கும் அங்கே உள்ள மலேசியாவுக்கு பர்மாவுக்கு உள்ள தொடர்புலாம் நிறைய நம்ம பேசணும். அப்போ நீங்கள் நிறைய சொன்னீங்க, சோழர்கள் யார் தெரியுமா, கல்யாணில் இருக்கிறான், ஆந்திராவில் சோழர்களுடைய அடையாளம் இருக்குது, வடக்கு அடையாளம் இருக்குது, இந்த மாதிரி சோழர்களுடைய இதை பற்றிலாம் நீங்கள் பேசுனீங்க, தமிழர்களுடைய அந்த பேரரசு விரிவாக்கம் குறித்து பேசும்போது. இப்போ அதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பேச வேண்டிய நேரம் வந்திருக்கு. ஏன்னா modi என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜேந்திர சோழன் வந்து பாரத தேசத்தின் அடையாளங்கிறார். பாரத தேசத்துக்கும் நான் ராஜேந்திர சோழனுக்கும் என்ன தொடர்பு? இந்துத்துவா இந்து இந்தியாவுக்கும் அவருக்கு என்ன தொடர்பு? ஏன்னா அவர் காலத்துல இந்தியா இந்து இந்த மாதிரி கான்செப்டே இல்லை. தஞ்சாவூர் கங்கை கொண்டான் கடார கொண்டான் தான் பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு கான்செப்டை சொல்றாரு. அப்ப நம்ம தலைமுறைக்கு ராஜேந்திர சோழன் யார்? வெறும் தஞ்சாவூர்காரனா, இல்ல உலகை ஆண்ட மாபெரும் பேரரசா? மற்ற மன்னர்களை விட எந்த விதத்தில் சிறப்பு வாய்ந்தவர், தனித்துவம் வாய்ந்தவர்? அதை பத்தி பேச வேண்டிய தேவை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மோடிஜி வந்து அதை மட்டும் சொல்லல, இன்னைக்கு காலையில் பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகிட்டேன். மோடிஜி ஒரு சேனல் வச்சுருக்காரு, YouTube சேனல் தெரியுமில்ல? அவரும் நம்ம பங்காளி தான். அவர் இந்த பக்கம் நம்ம பாரத பிரதமர், உலகத் தலைவர், ஒரு இறைவனுக்கு அடுத்த நிலையில் கடவுளாக வேண்டிய ஒரு சூழலில் நான் ஒரு கடவுள் அப்படின்னு, நான் கடவுள் அப்படின்ற, அதான் இளையராஜா நேற்று அந்த பாட்டை போட்டார், நான் கடவுள் பாட்டை, ஓம் சிவோகம்.
ஓம் சிவோகம்
அதை போட்ட எதுக்கு போட்டார்னா, நான் கடவுள் அப்படின்றா பாலாவோட கான்செப்ட் புரியுதா? நானே கடவுள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு. நீங்கள் ஐயப்பன் கோயிலில் போனீங்கன்னா எழுதி போட்டிருப்பாங்க, அகம் பிரம்மாஸ்மின்னு எழுதி போட்டிருப்பாங்க.
அகம் பிரம்மஸ்மி, அத்வைதம் அத்வைதம்
ஏன்னா ஸோ அந்த மாதிரி இதை கான்செப்ட் வச்சு பாலா எடுத்த அந்த படத்தில் நம்ம கடவுள் கடவுளே வர்றார். இளையராஜா கடவுளை வேண்டி பாட்டு போடுறவர், அந்த கடவுளே வந்தால் எப்படி இருக்கும்?
அதை கும்பிடுறாரு எப்படி?
நேராக வந்தவர் இவர் அவரை பார்த்து கும்பிட்றாரு. அப்படி போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு ஒரு YouTube சேனல் வச்சுருக்காரு. யார்? ஜி.
ஓ, நம்ம ப்ரொஃபஷன் தான் வரும். அப்ப
அவர் அதே தான் தொழில்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் செய்யக்கூடிய ஒரே தொழில் YouTube தான். நரேந்திர modi அப்படின்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் டெய்லி வீடியோ போடுவார். அவர் அப்லோட் அவர் அப்லோட் பண்ண மாட்டார், எடிட்டர் பண்ணுவான்.
இங்கிலீஷ்ல இருக்குமா?
இல்லை ஹிந்தியில் அவர் எதில் இருக்காரோ அதில் இருக்கும். அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சேனலை காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தேன் பாருங்க. பார்த்தா என்னடா காலையிலே காவு வாங்குதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எடிட் பண்ணுற தம்பிகள் எடிட் பண்ணி ஃபாஸ்ட்டாக போட்டு கூட்டு இருக்கிறதே ஐநூறு பேர் ஆயிரம் பேரை ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கான். கூடயே ஓடுறான், டக்கு டக்கு டக்குன்னு ஷார்ட்ஸை கட் பண்ணி போட்டு ஹெலிகாப்டர் ஷாட்லாம் போட்டு ஜியை பா அதில் சொல்கிறாங்க ஹிந்தியில். ஜி வந்து வாய்ஸ் டப்பிங் எங்கே கொடுக்குறாருன்னா, அதெல்லாம் வந்து வேற எவனுக்குமே அந்த டேலண்ட் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பரம்பரையாக தூர்தர்ஷன் காலத்துலேருந்து நாற்பது வருஷம் தூர்தர்ஷனில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர்கள் கூட அந்த வாய்ஸ் மேட்ச்சு, எடிட்டு, கட்டு இதெல்லாம் வந்து தெரியாது. அதாவது இவர் ரோட் ஷோ வர்றதுக்கு வாய்ஸ் ஓவர் எங்கே கொடுக்குறாருன்னா மேடையிலே கொடுத்துட்றாரு, மேடையில் பேசுகிறார், அதை கட் பண்ணி போட்டால் இங்கே மேட்ச் பண்ணிடுறாங்க.
டெக்னிக்கல் சென்ஸு இல்லை, ஒரு மீடியாக்காரருக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் இருக்கு பாருங்க.
அதுதான் வந்து
ஏய் வாய்ஸ் ஓவர் இங்கேயே எடுத்துரு, இப்போ நான் முன் பேசுகிறேன்
மீடியாக்காரன் என்ன கிழிச்சான். இப்போ நான் பேசுகிறேன் ஹிந்தியில், இதை தூக்கி அங்கே மேட்ச் பண்ணிக்க, காலையில்
மேட்ச் பண்ணி சொல்லுவோம்ல, எப்பா ரோட்டில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காத, அதை ஃபுல்லாக இன்னைக்கே எடுத்துடுறேன், அங்கே டக்கு டக்கு டக்குன்னு வாய்ஸ்.
வாய்ஸ் ஓவர் பண்ணிடுன்ற மாதிரி. அதாவது ப்ரீ ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வேஸ்ட்டு, அழகாக பண்ணியிருக்காங்க. அது போக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்த கட்டமாக எனக்கு என்ன ஷாக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தானில் இப்போ இது பண்ணாங்க இல்லை, இது என்னது
ஆப்ரேஷன் சிந்தூர்.
சிந்தூர், இந்த வெற்றியை கொண்டாட அந்த மக்கள் கூடினாங்களாம். எது ஆப்ரேஷன் சிந்தூருக்கும் இதுக்கு என்ன இருக்கு, அரியலூருக்கும் ஆப்ரேஷன் சிந்தூர் கொண்டாட்டத்தை modi வெற்றியை கொண்டாடுவதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அவரை வரவேற்றாங்க.
அரியலூருக்கு அரியலூர்
அவன் ஹெலிகாப்டரை வேடிக்கை பார்க்கறதுக்கும் இந்த இந்த நம்ம தலைவன் வராரு, பல நாடுகளுக்கு போய் பீலா பில்டப் கொடுத்துட்டு உருட்டுறாரு, இங்கே வராருன்றாங்க, எப்படி தான் இருக்காரு. அதாவது கிராமத்து மக்களுக்கு ஒரு இது என்ன என்ன இருக்குன்னா, எப்படி நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்காருன்னு பார்க்க வருவாங்க. எம்ஜிஆர் காலத்துலேருந்து படத்தில் பார்த்துருப்பாங்க, நூற்றம்பது படம் பார்த்துருப்பாங்க. கலைஞர் இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடியை கூட வச்சுங்களேன், நாலு பேர் எட்டி பார்ப்பான் டீ கடையிலேருந்து, எப்படி தான் இருக்கார் நேரில் பார்க்குறதுக்கு, இவர் தான் நம்மளை ஆண்டாரா அப்படின்னு சொல்லி இப்படி பார்க்குறாங்க. ஸோ அதாவது ஒருத்தனை நேரில் நீங்கள் கல்யாண வீடு பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் பொண்ணு மாப்பிள்ளை வெளியில் வந்தவொடனே அதை பார்க்கறதுக்கு வீடு எல்லா வீட்லேருந்து வாசலில் வந்து நிற்பாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்குது, இந்த பொண்ணு அந்த தெருவாக இருக்கும், மாப்பிள்ளை நல்லா இருக்கானா இல்லையா, இந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி இருக்கானா, இல்லை இளிச்சவா பயலா இருக்கானா, இல்லை பயங்கரமாக இருக்கானா, இப்படின்னா பார்க்குறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி பார்க்க வந்தோடனே விஜய் இந்த கணக்கில் எழுதுறாங்க, எதில் ஓட்டேரி நரி கணக்கில் எழுதுன்ற மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வெற்றியை கொண்டாடுவதற்கு இந்த மக்கள், அவனை ஆப்ரேஷன் சிந்தூர்னா என்னன்னே தெரியாது. நம்மளாம் ஃபீல்டில் இல்லை, இருந்திருந்தால் அதை பார்த்துட்டு உடனே போய் ஆப்ரேஷன் சிந்தூர் உனக்கு தெரியுமாடா, என்னடா அதை பார்க்குறக்கா வந்தீங்க, ஜி வந்திருக்காருன்னு பார்க்க வந்தீங்களா, இல்லை நம்ம ஊர் பக்கமாக அது வந்து கருங்கிராமமா அந்த ஏரியா. ஒரு காலத்தில் உலகத்தை கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழனுடைய மண் இருக்குல்ல அரியலூர் பகுதியில், அந்த பார்த்தீங்கன்னா டீ கடை கூட இருக்காது. எங்கே போனார்ல கங்கை கொண்ட சோழபுரம், டீ கடை கூட இருக்காதுங்க. இப்போ தான் வந்து என்னென்னா ஒரு ஹோட்டல் முன்னாடி க கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு எய்த்தாப்பில் ஒரு பெரிய ஹோட்டல் டீ கடை எல்லாம் சேர்த்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்தில், அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட அது கிடையாது, மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது கிடையாது. சமீபத்தில் போனப்போ அந்த ஹோட்டலை பார்த்தேன். ரோடு ஒரு பார்க்கிங் இருக்கும். அது என்னென்னா இந்த கீழடி பற்றிய ஆய்வுகள் வெளிவந்ததுக்கப்புறமும் வரலாற்றை பற்றி பேச ஆரம்பிக்கவும் நிறையா பேர் அந்த கோயிலை பார்க்க வராங்க மக்கள், தமிழ் மக்கள். வழிபாட்டுக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க.
ஏன்னா அந்த கோவிலில் வந்து இடைப்பட்ட காலங்களில் பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கோயில் கேட்பாரற்று போயிடுச்சு. அதுக்கு முறைப்படி அந்த ஐதீகப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை, கும்பாபிஷேகம் பண்ணலை. இப்படி பல்வேறு காலகட்டங்களில் இந்த ஆயிரம் வருஷத்தில் அது வந்து என்னென்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோவிலாக இல்லை. இப்போ நீங்கள் வந்து ராமேஸ்வரம் கோயில் மாதிரியோ, திருச்செந்தூர் முருகன் கோயில் மாதிரியோ, திருச்சி ஸ்ரீரங்கம் மாதிரியோ அதோட ஃபயராக இல்லை, அது அது மெயின்டைன் பண்ணப்படலை. இப்படி ஒரு சூழலில் இருக்கும். அது ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட்டாக தான் பார்க்கப்படுது. சரியா? ஸோ அதாவது இப்போ நினைவு சின்னம் அந்த மாதிரி தான் பார்க்கப்படுது. இங்கே வராரு, அந்த ஏரியாவில் டீ கடை கூட இல்லாமல் தான் இருந்துச்சு. நான் வந்து தடம் பதித்த தமிழன் ஆய்வுக்கு போயிருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அந்த காலகட்டங்களில் சரி, பத்தொம்போது அந்த காலகட்டங்களில் போயிருக்கும் போதும் ஒன்றுமே கிடையாது, ஆளே இருக்க மாட்டான். ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா கையில் இருக்கும், வாட்ச்மேன் கூட இருக்க மாட்டான். வருவாப்புல காலையில் கேட்டை திறந்து விட்டு போயிடுவாங்க, சாயந்தரம் நைட் ஆனால் கேட்டை அடைச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துட்டு இவர் வந்து என்னென்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. எப்படி கோர்த்து விட்றாங்க பாருங்க, புரியுதா உங்களுக்கு?
எந்த ஒரு விஷயத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி
சாதகமாக பயன்படுத்தி இதை இதை வந்து டிவிக்காரன்லாம் போடுவாங்க, கோடி மீடியா பூரா நார்த் இந்தியாவில் போடும்போது
Operation Sindoor heat in South India அப்படின்னு.
அப்படின்னு போட்டு ஹிந்தியில் பேசி அடித்து அவன் அந்த ஆர்டிவின்னு ஒரு கணக்கு இருக்கா இருக்கான். அந்த இப்போ எச்சப்பைய வந்து இதை வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஓட்டுவான். ஆப்ரேஷன் சிந்தூர்கா வெற்றி ஹே மோடிஜி ஹே அப்படின்னு சொல்லி போட்டு மூணு மணி நேரம் எப்படிலாம் திருடுறாங்க பாருங்க. அதாவது அறிவு திருட்டு, சூழ்நிலை திருட்டு, லொக்கேஷன் திருட்டு, வரலாற்று திருட்டு அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் ஜி பண்ணியிருக்காரு நேற்று.
இல்ல, இப்ப சோழர் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் எப்படி சொல்றாருன்னா, அவங்களுடைய அந்த பாரதிய ஜனதா கொள்கை மாதிரி கொண்டு வர்றாரு. பாரத தேசத்தின் அடையாளம் அப்படிங்கிற மாதிரி விட்டா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இந்து மத தலைவர், ஒரு இந்துத்துவ முன்னேடி, நம்ம சனாதனத்தை இப்ப வள்ளலார சொன்னாங்கல்ல, சனாதனத்தை தான் அவர் பயிற்றுவிச்சாரு அப்படின்னு சொல்லி அவங்க வள்ளலாறு சீடர்கள்லாம் மிரண்டு போய் நம்ம சனாதனத்தை
ஆமாம் ஆமாம். ஏய் வள்ளலார் சதா எய்த்து தான்டா வள்ளலாரே வந்தார்.
அவங்க அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி.
அண்டா ஏன் காமராஜர் ஆட்டையை போடுறாங்க பார்க்குறாங்க, எம்ஜிஆர் ஆட்டையை போட பார்க்குறாங்க, ஜெயலலிதா ஆட்டையை போட பார்க்குறாங்க.
எம்ஜிஆர் எப்படின்னா, எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போனார். மூகாம்பிகை கோயிலுக்கு போனா ஆர் எஸ் எஸ் ஆதரவாளரா?
கோயிலுக்கு போனால் என்னன்னா இல்லை இல்லை எம்ஜிஆரை இவங்க தலைவனாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, bjp தலைவனா, பிராண்ட் அம்பாசிடராக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. காமராஜர் காங்கிரஸ் முண்டை முழிக்க எதிர்கட்சிக்காரன் இருக்கான், காங்கிரஸ்காரன், அவன்கிட்ட அப்படி ஆட்டையை போட்டு இவர் எங்க தலைவர்ன்றார்.
காங்கிரஸ் அவன் முழிக்கிறான். ஏ காமராஜர் எங்க
முழுக்க ஏடே காமராஜர் காங்கிரஸ் இல்லடா, காங்கிரஸ்ல முதலமைச்சராக ஒன்பது வருஷம் இருந்தவர், அவரை போய் எப்படா எப்படா ஆதரிச்சார்?
ஆர் எஸ் எஸ் அவர் ஆதரிச்சிருக்காரு. ஆர் எஸ் எஸ் ஆதரிச்சார், எப்ப ஆதரிச்சார்?
டே ஆர்எஸ்எஸ் காரன் தான்டா அவரை எதிர்த்து போராட்டமும் பண்ணா, அவங்கள ஓட ஓட விரட்டினதே காமராஜர் தானடா அப்படின்ற மாதிரி அவரை பிளான் பண்ணியிருக்காங்க.
அவரை கொலை பண்ண பார்த்தாங்களே டெல்லியில. இப்ப ராஜேந்திர சோழனையும் பிளான் பண்ணியிருக்காங்க.
ராஜேந்திர சோழன் ஒரு இந்து, அவர் வந்து இந்துன்ற இதில் தான் போய் இஸ்லாமிய நாடுகள்லாம் ஜெயிச்சாரு.
எந்த இஸ்லாமிய நடத்திச்சு?
அந்த இப்போ மலேசியா இருக்குல்ல,
கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்லாவா?
கொண்டான் அவன் வந்து இந்த பக்கம் அடித்து போய் இவங்களை அடித்து ஆப்படிச்சு டெல்லி டெல்லி இந்த பக்கம் போகலாம். அந்த கங்கை கொண்ட வடக்கு வந்து அந்த கங்கைன்றது வந்து கங்கை எங்கேயோ கிளம்பி எங்கேயோ வருது.
வடக்கு தானே போயிருக்காரு அவரு.
அது வந்து நீங்கள் வந்து இங்கே உத்தரப்பிரதேசத்தில் இருக்க கங்கை கிடையாது, இந்த பக்கம் அதாவது அசாம்லேருந்து வருது, வழி இது வழியாக வருது பாருங்க, மேற்கு வங்கம் வழியாக வருது இல்லையா, அந்த பகுதியை கைப்பற்றிருக்கான் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான். கடாரம்ன்றது மலேசியாவில் இருக்குது, புரியுதா? அங்கே வந்து என்னென்னா அது ஒரு வகை. ரெண்டையும் அவன் வந்து என்னென்னா அவன் போட்ட வழியில தான் பிரிட்டிஷ்காரனு டச்சுக்காரனு இந்த உலகத்தில் பல நாடுகளை கைப்பற்றினது காரணமே அதுதான்.
ஓ, இப்படிலாம் கைப்பற்றலான்னு சொன்னதே
அப்படி இல்லை, கைப்பற்றலான்னு இல்லை, அது எல்லாருக்குமே ஜென்ரலாக யூடியூப்பில் அதில் இதிலெல்லாம் இருக்கும். அது பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சையிலேருந்து அப்படியே கடல் வழியாக நே அதாவது நம்ம சென்னை, அப்போ சென்னையெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, சென்னைன்ற ஒரு ஊரே கிடையாது, சென்னை கிடையாது.
ஆமா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கிடையாது.
அது கீழே தஞ்சையிலேருந்து சென்னையிலேருந்து நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா பேங்காக், தாய்லாந்து.
சென்னையில இருந்து, சென்னை கடல்ல இருந்து
சென்னை சென்னையிலேருந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா இங்கே இருக்குது பேங்காக், கடலை தாண்டி பேங்காக் நிலத்துக்குள்ளே வந்துடும், அது கடல்.
ஆ ஆ.
இவங்க எங்கே போகல, அங்கேருந்து நேராக இப்போ டவுனில் இறங்குனீங்கன்னா மலேசியா, இப்போதைய மலேசியா, அப்போதைய ஸ்ரீ விஜயா கிங்டம்,
பேர் ஸ்ரீ விஜயகண்டம்.
ஸ்ரீ விஜயா பேரரசு. அப்படியே நேராக இப்போ இந்த தாய்லாந்துலேருந்து அப்படி நேராக போய் அதை பொத்துக்கிட்டு நேராக அந்த பக்கம் போனீங்கன்னா கம்போடியா, சியாம் ரீப், அது வந்து கெமர் பேரரசு. அந்த கெமர் பேரரசு தான் பெருசு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜயா பேரரசு, அதுக்கு நடுவில் துண்டா தொக்கிக்கிட்டு இருக்கிறது தான் தாய்லாந்து. அது தனி ராஜ்யம், அது சின்ன ராஜ்யம், எவனுக்குனாலும் கப்பம் கத்திட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஸ்ரீ விஜயா பேரரசு கீழே இருக்கிறது தான் மலேசியா, சிங்கப்பூர்லாம். இப்போ பிரிஞ்சது தானே அது, ரைட்டா? அங்கே போய் அங்கே ஒரு ஸ்ட்ரைட் இருக்குது, அதாவது வாய்க்கால் மாதிரி, அது வழியாக போனால் தான் சைனாவுக்கு போக முடியும். அப்போ இங்கேருந்து கிளம்பி சைனா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கான். உலகம் பூரா போயிருக்கான் தமிழா.
ராஜேந்திர சோழன்
ஆமாம், சைனா பார்டர் வரைக்கும் போயிருக்காங்க. Raja Raja cholan இருக்கும்போது போய் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணியிருக்காங்க. வடக்கனை பிடிச்சி அடி சாவடி அடித்து அதை கைப்பற்றி பண்ணிருக்காரு. அது போக மராத்தி சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் போய் கல்யாணம் தான் அப்போது தலை தலைநகரம் மகாராஷ்டிரா.
கல்யாண் பகுதியா
இப்போ மகாராஷ்டிரான்னு சொல்கிறாங்க இல்லை, இப்போ நம்ம தமிழ்நாடுன்றோம். எப்போ வந்துச்சு சுதந்திரத்துக்கு முன்னே அண்ணா கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி சேர சோழ பா பாண்டிய நாடு தான்.
ஒருங்கிணைந்த
அதே மாதிரி அங்கே உள்ள கல்யாண் தான் தலைநகரம். மும்பை வந்து பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம் தான் மும்பை கடற்கரையோர தலைநகரம். எப்படி சென்னை வளர்ந்துச்சோ பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம், எப்படி அதே மாதிரி மும்பை, கொல்கத்தா, இது எல்லாமே பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம் வளர்ந்த தலைநகரங்கள். அதுக்கு முன்னாடி உள்ள தலைநகரங்களே வேற, சரியா? அந்த கல்யாண் வரைக்கும் போரிட்டு போய் ராஜரே ராஜேந்திர சோழனுடைய மகனே கல்யாணில் தான் கொல்லப்படுறான்.
மராத்தியர்களாலேயா இது போரா?
அதை போரில் வெற்றி பெற்றுறான். வெற்றி பெற்றுட்டு இருக்கும்போது இந்த இப்போ அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த ரகுவரன் படத்துலலாம் காட்டுவாங்க இல்லை, செத்துருவான்.
கடைசியில் தீயில எரிஞ்சிருவான். அப்போ ஹீரோயினை கூப்பிட்டு ஹீரோ போகும்போது டப்புன்னு கண்ணை முழிச்சு பார்ப்பான், சஸ்பென்ஸ் காலை பிடிப்பான்.
டக்குன்னு காலை பிடிப்பான்.
அப்புறம் சங்கிலேறி மீச்சு கொள்வாங்க. புரியுதா உங்களுக்கு? அதை செய்யாமல் விட்டதுனால செத்துட்டான். அங்கே உள்ள மன்னர் செத்துட்டான். அந்த ராஜ்யத்தை கைப்பற்றும் போது அவன் டப்புன்னு என்ன பண்ணிட்டான், பின்ன பின்னாடி இருந்து குத்திவிட்டான், புரியுதா? இறந்துட்டான். ராஜாதிராஜன் அவன் தான் நாலாவது மகன், நாலு மகனில் ஒரு ஆள். யார்? ராஜேந்திர சோழனோட மகன். அங்கே இறந்துடுறான். இப்போ நமக்கும் மராத்திகளுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. அதே மாதிரி அந்த அப்போ உள்ள பேர் வேற, மேலே சாளுக்கிய நாடு கீழே சாளுக்கிய நாடுன்னு இருக்கும்போது தெலுங்கர் மராத்தியர்கள் மாதிரி வரும்.
சாளுக்கியர்னா தெலுங்கர்கள்ல இல்லையா? மராத்தியர் தானே.
அது ஒரு மாதிரி அது மேலே வரும். அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்திர சோழனோட மகளுக்கே சாளுக்கிய நாட்டில் தான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்களோட தொடர்பு அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து என்னென்னா மதம் இனம் மொழின்றதை தாண்டி, ஆமாம் அப்போ மொழியெல்லாம் பெரிய விஷயங்கள் கிடையாது, மதம் பெரிய இதெல்லாம் கிடையாது.
நாட்டை விரிவாக்குறது,
இவர்கள் சிவ வழிபாடு, அவர்களும் சிவனை வழிபடுவாங்க ஒரு காலகட்டத்தில். சரி, என் மகளை பெரிய சாம்ராஜ்யம் சோழ சாம்ராஜ்யம். அங்கே போனீங்கன்னா க கங்கை கடாரங்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூக்கு சப்பையா, அவங்க வேற இனக்குழு, அவங்க வந்து வேற இனக்குழுவில் வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இந்த பகுதியில் இந்த மண்ணில் இருக்கவங்களாம் நம்ம இனக்குழு மாதிரி இருந்து மராத்தி பொண்ணு எடுக்கிறார், மாப்பிள்ளை பொண்ணு கொடுக்குறாரு. ஸோ இப்படிப்பட்ட தொடர்பு அவர்களை வென்று கொடுக்குறாரு. வென்று இவர்களோட சக்தியை காமிச்சு அவங்களும் ஒரு பெரிய சக்தியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஆளை வந்து இவர்கள் வந்து இப்படி பேசுகிறார்.
தன்மையப்படுத்துறாரு. இவங்களும் எங்க ஆளுக தான்,
எங்க ஆள் இந்து சிவன் கோயில் வச்சுருக்காரு, ரெண்டு கோயில், அப்பா ஒரு கோயில், மகன் ஒரு கோயில், பேரன் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அதனால் இவர்களெல்லாம் இந்துத்துவா சனாதன கொள்கையை பின்பற்றி முன்னோடியெல்லாம் பண்ணி அதனால அவர் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் இவங்க யாருன்னே தெரியும்.
இங்க நம்மளுடைய முன்னோடிகள்.
வடக்கன் அவங்க வேற, நம்ம வேற, ஒவ்வொன்றும் வேறு வேறு சாம்ராஜ்யங்களாக
இதுக்கான வரலாறு எங்கேயோ இருக்கு, தமிழர்களுக்கான வரலாறு.
வரலாறு எங்கேயோ இருக்குது. இவர்கள் எங்கேயும் கடல் தாண்டி இவங்க போனதே கிடையாது. சரி, அந்த பக்கமும் இரு அந்த பக்கம் இருந்தாங்க இல்லை, குஜராத்காரர் இருந்தான்ல, எந்த மன்னன் கடல் தாண்டி போய் எதையாவது ஒரு இடத்த பிடிச்சிருக்கான்னு சொல்ல சொல்லுங்கள்.
இன்னும் சொன்னா வட இந்தியாவில் நிறைய பேர் கடலே பார்த்துருக்க மாட்டாங்களே.
சாவு குத்து குத்திருப்பாங்க. கடல் தாண்டி போய் பல்வேறு மா இடங்களை பிடிச்சி சைனா பார்டர் வரைக்கும் போய் சைனாவில் நல்ல பேர் வாங்கி ராஜராஜனுக்கு பேர் லோட்சா லோட்சா அப்படின்னு சீனாவில் வச்சுருக்காங்க.
எங்க?
வச்சு கோயில், சிவன் கோயில் இருக்குது சைனாவில், அதில் கல்வெட்டும் இருக்குது.
ஓ, அது ராஜராஜன் கட்டினது. ராஜராஜன் கட்டினது.
ராஜராஜன் காலத்தில் கட்டப்பட்டது கட்டப்பட்டது. ராஜராஜனுடைய தூதர்கள் போய் சீன மன்னர்களை சந்தித்திருக்கான வரலாறு இருக்குது. ராஜராஜ சோழனை பாராட்டி இருக்கிறாங்க யார்? சீன மன்னர்கள் பாராட்டி அவர் ஒரு கல்வெட்டே வச்சு கோயில் கட்டி கல்வெட்டு வச்சுருக்காங்க. இங்கே இருந்து போனவங்க தான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. போய் அங்கே வியாபார தொடர்புகள்லாம் பல ஆண்டுகள் இருந்திருக்கு. ரைட்டா? அப்புறம் ராஜேந்திர சோழன் காலத்துக்கு அப்புறம் அதை அப்படியே விட்டாங்க. சரியா? இந்த மாதிரியான வரலாற்று இதெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து ஏன் ஜி ஜின்பிங் இங்கே வந்தார்?
காஞ்சிபுரத்துக்கு வந்தார். காஞ்சிபுரம் வந்தார்.
எது எதுக்கு வந்தார்? பல்லவர் காலத்திலேருந்தே புரியுதா அந்த தொடர்புகள். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சோழர் காலத்தில், அது பல்லவர் காலத்துலேருந்து டச் இருக்குன்றாங்களே, சோழர் காலத்தில் பெரிய அளவில் இருந்துட்டுனால அங்கே வந்தார். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா தஞ்சையில் ஜி ஜின்பிங் வந்தால் அதற்கான வசதிகள்லாம் கிடையாது. அதெல்லாம் ஊரே க ஊ அந்த ஊரை வந்து ஒரு ஒரு ஏரியாவே ஒரு பெரிய கடலே ஆண்ட ஒரு மன்னன் வாழ்ந்த இடம் ஊர், டஞ்சன் மாதிரி இருக்கும்.
தஞ்சாவூர்.
எதுவுமே செய்யாமல் அந்த ஊரை ஒரு குப்பை ஊராக வளராத ஒரு உத்தரப்பிரதேசம் மாதிரி வச்சுருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். எந்த ஆட்சி வந்தாலும் சரி, ரோடு சரி இருக்காது, குப்பை எங்கே பார்த்தாலும் ரொம்ப கேவலமாக இருக்கும். இவங்கெல்லாம் ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழனுக்கு ஏதாவது செய்யணும்னா மத்திய அரசு தஞ்சாவூரில் ரோடை ஒழுங்காக போட்டு அதை தத்தெடுத்து ஏதாவது பண்ணாங்கன்னா பரவாயில்ல.
தஞ்சாவூரை வள
இவங்க தத்தெடுத்து நல்லது செய்கிறதுக்கு வரல, ஆட்டையை பிள்ளையை திருடுறதுக்கு வர்றாங்க.
modi.
ஆமாம், தோடை பிள்ளையை போட்டுருக்க தோடை திருடுறதுக்கு வர்றாங்க. மிட்டாயை கொடுத்து வெறும் ஒரு ரூபா சாக்லேட்டை கொடுத்து இருபதாயிரம் ரூபா தோடு போட்டுருக்க இந்த பிள்ளை குழந்தை, அதை வாப்பா அவங்க அப்பா கூப்பிட்றாருன்னு சொல்லி சாக்லேட் கொடுத்து தோடை திருடுறதுக்கு பார்க்குறாங்க. ராஜராஜ சோழன்ற ஒரு தோடையும் ராஜேந்திர சோழன்ற ஒரு தோடையும் திருடி அடகு வச்சிட்டிங்களான்னு பார்க்குறாங்க. இவர்களெல்லாம் ஆரம்பத்திலேருந்தே இல்லைன்னா நம்ம கலாச்சாரம், நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு, நாகரிகம் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க கொண்டு போய் பொய்யை சொல்லி அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஸோ ராஜேந்திர சோழனுங்கிற ஒரு தமிழ் மன்னனுக்கும் இவங்க பேசுகிற இந்த இன்னும் சொன்னா ராஜேந்திர சோழன் காலத்தில் இந்தியாங்கிற நாடு பேரை யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுல்ல.
அதுதாங்க அது சுதந்திரத்துக்கு போனாங்க தானேங்க இந்தியா. அதுக்கு முன்னாடி சேர சோழ பாண்டிய நாடு தானேங்க. தமிழர்கள், தமிழ்
பாரத தேசம், மகத பேரரசு எதுவும் அப்போ கிடையாது.
பாரத தேசம் எப்படிங்க இருக்கு?
இல்லை, அவர் பாரத தேசத்தில் சோழன் தானே அவர் சொல்லிட்டு போனார், பாரத தேசம்னு.
அவராக வாய்க்கு வந்து வடையை சுட வேண்டியதான்.
அப்போ ராமாயணம் கதையெல்லாம் வந்துருச்சா? பத்தா ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
யாரெல்லாம் இருக்கு ராமாயண கதை இருக்கா? இங்கே தமிழ்நாட்டிலலாம் கிடையாது.
ம் இல்லை, அப்பயே ராமாயண கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? சோழன் காலத்தில் ராமாயண கதை,
அப்போ சார் ராமாயண கதையெல்லாம் ஒன்றும் எவனும் பேசினதா சரித்திரமே இல்லை, அதுக்கான ஆவணங்களும் கிடையாது. பாண்டிய மன்னர்களோ சேர மன்னர்களோ சோழ மன்னர்களோ தமிழ் மன்னர்கள் ராமாயணத்தை பற்றி
சோழர் காலத்தில் பேசினதா எதுவுமே இல்லை. ஆனால் சிவனை பற்றி பேசியிருக்கான், முருகனை பற்றி பேசியிருக்கான்.
அது அது நம்ம கடவுள் சிவன் வந்து
ஆனால் சிவனை விட மூத்த கடவுள் முருகன் தான்.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க அப்பா மகனாக மாற்றிட்டான்ல, மாற்றி இப்போ அன்னைக்கு வரலாறை மாற்றி இப்போ எப்படி இருக்கு, அதே மாதிரி தான் ராஜராஜ சோழன் வந்து அங்கே குஜராத்காரன்றாங்க கொஞ்ச நாள்ல.
இன்னும் கொஞ்ச நாள்ல இப்போ நம்மள மாதிரி ஆட்கள்லாம் அதை பற்றி பேசல.
இவங்க இன்னொரு பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கன்னா அங்கேருந்து பிழைக்க வந்தார்.
இல்லை,
இப்போ இது போட வர்றாங்கல்ல, மெட்ரோ ட்ரெயின் போட பசங்களாம் வராங்கல்ல, அந்த மாதிரி இவர் அந்த காலத்தில் வந்து சென்னைக்கு இந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கமாக அரியலூர் பக்கமாக வேலை தேடி வந்தார்.
சென்னைக்கு இப்போ வந்தார்,
போட்டுக்கு கடலில் கப்பல் தள்ளுற வேலைக்கு வந்தார். வந்தவர் அப்படியே இங்கேயே இருந்துட்டார்
தங்கிட்டார். இப்போ அவரை தமிழர்ன்ட்டாங்க.
அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. இவங்களும் நரேந்திர சோழன், மண்ணாங்கட்டி சோழன், கூமுட்டை பயலுக, இதெல்லாம் என்னத்தை சாப்பிட்றான்னே தெரில. எவன் யாரை கொண்டு யாரோட கொடுக்குறாங்க?
ஏன்னா கேடு கெட்ட கேடு கெட்ட கேவலமானவர்கள். ஒரு அப்பன் அதுக்கு பிறந்த ஒரு தமிழன், தமிழ் மன்னன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை கொண்டு எங்கே கொண்டு போய் யாருக்கு யாரை கோர்த்து விட்றாங்க பாருங்க. என்ன பண்ணுறது?
இவங்க சொல்ற மாதிரி முகலாய எதிர்ப்பு, முஸ்லீம் எதிர்ப்புலாம் அப்ப கிடையாது. இவங்க சொல்ற பாஜக
அப்போ முஸ்லீமும் கிடையாது, முகலாயனும் கிடையாது இங்கே.
இவங்க அப்படித்தானே கொண்டு போவாங்க. இவர் இந்து மன்னர், முஸ்லீம்களுக்கு எதிரானவர் அப்படின்னு தானே கொண்டு போவாங்க.
நல்ல வேலை ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழ காலத்தில் அவங்க இல்லை.
பாத்து இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் இது.
வந்து படையெடுத்து அவனை விரட்டியவர் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் நடக்கலை.
ஆனா வட இந்தியால படங்கள்ங்கிற பேர்ல நிறைய வரலாற்று திரிபோட படம் எடுக்கிறாங்க.
அது அதுக்கு தானே படமே எடுக்கிறது. வரலாற்று
சோழர் வந்தாரு, கஜினி முகமது தஞ்சாவூர் வந்தபோது எதிர்த்தாரு அப்படின்னு சொல்லி கூட இவங்களா கற்பனையா படம் எடுப்பாங்க.
கற்பனை பண்ணி எடுத்து நம்ப வச்சு கங்கியில் நம்ப வச்சு முட்டா பசங்களை இதை வச்சு க இது பண்ணிடுவாங்க.
இப்ப பவன் கல்யாணோட அசைன்மெண்ட்டே அதானே. இப்ப வீரமல்லுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அது என்னன்னா, யாரோ ஒரு இந்து திருடன் முஸ்லீம்கள் இந்துக்கள் கிராமத்தெல்லாம் அழிக்கிறாங்களாம். அதை வந்து ஒரு இந்து திருடன் காப்பாத்துறானா, அவுரங்கசீப்பிட்ட இருந்த கோஹினூர் வைரத்தை, ஒரு முஸ்லீம்கிட்ட இருந்த வைரத்தை இந்துக்கள்கிட்ட எடுத்து தான தர்ம தரேன்னு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லைங்கிறாங்க வரலாற்றுல.
இதுதான்
ஆனா இவங்க படமா எடுத்து வச்சிருக்காங்க.
அதுதான் அது அதை தான் வந்து திருப்பி வரலாற்று திருப்பி தான் இப்போ ஜிஏ பண்ணுறாருங்க. அதை எதுக்கோ வந்துட்டு இது வந்து இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றாரு.
ம்.
இப்போ இப்போ இது இப்போ வரலாற்றில் எப்படி பதிவாகும்? ஒரு பிரதமர் இந்த அளவுக்கு பொய் சொல்லலாமா?
இல்ல இல்ல வட இந்தியர்கள் என்ன நினைப்பாங்க, உண்மையிலேயே அவுரங்கசீப் கோஹினூர் வைரத்தை ஒரு இந்து திருடு காப்பாத்தி நம்ம திருட வந்தான் போல, இவன் இந்துக்களை அழிச்சுக்கிட்டு இருந்தான் போல, நம்ம அப்படியே நம்புவாங்க.
அவங்க சொல்கிறத அப்படியே நம்புவாங்க ஆந்திராக்காரன், ஒரிசாக்காரன்லாம்.
பவன் கல்யாண் மாதிரி ஒரு ஹீரோ நடிச்சு, ஆனா படம் படு ஃபெயிலியர். அந்த படம் இவங்க பவன் கல்யாணே ஃபெயில்.
ஆமாம், அட்டர் ஃப்ளாப். பொய் சொன்னால் பார்க்க மாட்டாங்க. டுபாக்கூராரு என்னையா போய் திருடுறான்னு பார்க்க மாட்டாங்க. பொய் திருட்டு பித்தலாட்டத்தெல்லாம் இவங்க நினச்சிக்கிட்டாங்க. பவன் கல்யாண்லாம் எப்போவுமே அவன் படம் ஓடாது. இப்போ ஃபெயிலியர் ஆகி தான் அரசியலுக்கே வந்தான். அவன் வந்து என்னத்தையும் ஒன்று பண்ணிட்டு இருந்தால் மக்கள் பார்ப்பாங்களா?
நமது தமிழர் அடையாளம், தமிழர் பெருமிதம் சோழன். இந்த சோழரை வை தன்மையப்படுத்தி எப்படி நம்மளுடைய வர்ணாசிரம இந்துத்துவ அரசியலை புகுத்துவது, இதில் எப்படி ஆபரேஷன் சிந்தூரை பெருமையாக காண்பிப்பது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி மலேசியாவை ஜெயிச்சாருன்னா பாத்தீங்களா அன்னைக்கே ஒரு முஸ்லீம் நாட ஒரு இந்து மன்னர் அடிச்சார் அப்படின்னு. இந்துவும் அப்ப முஸ்லீமும் கிடையாது, இந்துவும் கிடையாது.
அப்போ முஸ்லீமே கிடையாது மலேசியாவில்.
இது இந்துவே இல்லாத ஒரு நாட்டில் அவர் எப்படி இந்து மன்னரா இருப்பாரு? இந்தியாங்கிற ஒரு நாடு இல்லாதப்ப அவர் எப்படி பாரத தேசத்தின் புதல்வரா இருப்பாரு? தமிழர் தஞ்சாவூர்காரரு, இதுதான் அவருடைய அடையாளம். இந்த அடையாளத்தை தவிர மற்ற எல்லா அடையாளத்தையும் கொடுத்து அவரை தன்மையப்படுத்த முயற்சிக்கிறாங்க. உண்மையில் சோழன் யார், சோழனை எப்படி நாம் புரிந்து கொள்ளணுங்கிறத உங்களது பார்வையில் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. ஓகே, நன்றி.